Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் காமெடி எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து, மனோஜ், ரவி 3 பேரும் அவங்க ஒய்ஃபுங்கள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு மாடியில் வந்து காமெடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா சாப்பிட உட்காரும்போது இவங்க 3 பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து பார்த்தா ரோஹிணியா, ரவி, சுருதி இவங்கெல்லாம் வந்து சாப்பிடாம போயிடுறாங்க. மீனா வந்து கோவத்தோடு எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற அண்ணாமலை இவங்களுக்குள்ளார பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறாரு. இப்போ பார்த்தா இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துக்கிட்டு அண்ணாமலை கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்ல வராங்க. ஆனால் அண்ணாமலை வந்து உங்கள் குடும்ப பிரச்சனை நீங்களே பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி செம்ம காமெடியாக சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ முத்து இவங்கெல்லாம் உங்களால் ஒன்றும் பண்ண முடியல. அடுத்து பார்த்தோம்னா பாட்டியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. பாட்டி வந்ததுமே வழக்கம் போல் பார்த்தோம்னா விஜயாவை வந்து செம்மையாக மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக ஃபன் மூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்குள்ளார பிரச்சனை இருக்குங்கிற விஷயத்த பாட்டி நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ரவியோட ரெஸ்டாரண்ட் ஓனர் இருக்காங்களா அந்த நேத்து, அவங்க வராங்க. அவங்க வந்து இந்த மாதிரி நான் ஈவெண்ட் நடத்துகிறேன், அதாவது போட்டி நடத்துகிறேன், அதுக்கு நீங்கள்லாம் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. சரி, பொங்கலுக்கு வந்து நாங்கள் அங்கே வரோம், அந்த விஷயத்தை நான் ஊருக்கு கூப்பிட்டோம், நீங்கள் தான் வரல, நம்ம அங்கே போட்டியில் போய் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பொங்கல் விழா நடக்குது. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி தான், அதாவது வந்து போட்டி நடக்குது. அவங்க அந்த போட்டியில் வந்து எல்லாரும் பெண்கள் கலந்துக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மேடையில் பார்த்தா அண்ணாமலையும் பாட்டியும் உட்காந்துருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா சுருதியோட அம்மா உட்காந்துருக்காங்க. அது பார்த்தா விஜயா உட்காந்துருக்காங்க. விஜயாவோட ஃப்ரெண்டும் உட்காந்துருக்காங்க பார்வதி. இப்போ இவங்களாம் வந்து ஒரு பக்கத்து உட்காந்துருந்தாலும் இப்போ முத்துவோட ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு எல்லாருமே வந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது நமக்கு தெரிஞ்ச முகமாக வந்திருக்கிறாங்க. இப்போ பாட்டி வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, இவங்களுக்குள்ளார பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும், அண்ணாமலை சொல்லும்போது சொல்லிட்டாங்க. இந்த விழா முடிஞ்சு போகும்போது எல்லாரும் ஒன்றா ஆயிடுவாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்தா இந்த பக்கத்து இவங்க 3 பேரும் கோவத்தோடு இருக்காங்க. அந்த பக்கத்து லேடிஸ் அவங்க 3 பேரும் கோவத்தோடு இருக்காங்க. அடுத்து பார்த்தா இப்போ போட்டி ஸ்டார்ட் ஆகுது. போட்டியில் பார்த்தோம்னா தலையில் குடத்தில் தண்ணி வச்சு கீழே உழுவாமல் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒருத்தரை வந்து வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் முத்து, ரவி, மனோஜ் இவங்க 3 பேர் அப்படியே கோவத்தோடு தான் நிற்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா சுருதி கீழே போட்டுறாங்க. கடைசியில் பார்த்தா மீனாவும் ரோஹிணியும் தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. மொத்தத்தில் ரொம்பவுமே ஒரு ஆவரேஜான ஒரு ஸ்டோரின்னு வச்சிங்களேன். அப்படியே ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன் கலாட்டாவோட கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.